பாரத திருநாடே.
Ladies and gentlemen, we now request Thiru G. Bhakthan to give the introduction on book ஒரு நூலகமே ஒரு புத்தகமாக.
அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் தமிழகத்தில் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தமிழையும் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஆளுநர் அவர்களுக்கும், தன்னுடைய தவத்தால் தமிழால் தமிழகத்தில் பக்தியை பரவச் செய்து வருகின்ற சுவாமிஜி அவர்களுக்கும், செம்மொழியை உலகமெல்லாம் கொண்டு செல்லுகின்ற பணியை மேற்கொண்டிருக்கிற திரு சந்திரசேகர் அவர்களுக்கும், புத்தகத்துக்கு வாழ்த்துரை வழங்கி இங்கும் நேரில் வந்து நமது அன்பான சகோதரி தனது சொல்லால் தமிழால் சிந்தனையால் தமிழக மக்களை கட்டி போட்டு இருக்கும் திருமதி சுதாசேஷன் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் என்று சொன்னாலே இன்னைக்கு மாணவனுக்கு எந்த சப்ஜெக்டில் குறைவாக வாங்குறது தமிழ் சப்ஜெக்டு. இதுதான் இன்றைக்கு தமிழை பற்றி இருக்கிற ஒரு கற்பனை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சோசியல் மீடியாவில் நமக்கெல்லாம் பல செய்திகள் வந்தால் 2 வரி 3 வரி இருந்தால் படிப்போம், 10 வரி இருந்தால் அதை அப்புறம் படிக்கலான்னு தள்ளிடுவோம். ஏன்னா 10 வரி படிக்கிறதுக்கு பொறுமை இல்லாத ஒரு காலகட்டத்தில் இப்போ இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழை பற்றி இருக்கிற ஒரு கற்பனை என்னன்னு சொன்னால், அது ஏதோ 5 மார்க் கொஸ்டின், 10 மார்க் கொஸ்டின், அல்லது ஏதோ ஒரு இலக்கியம் நமக்கு சம்பந்தம் இல்லாதது என்ற சிந்தனையானது இன்னைக்கு தமிழகத்தில் பரவி இருக்கிறது. இதை நீக்குவதற்காக பல்வேறு முயற்சிகள் பல பேர் செய்திருக்கிறாங்க. பசுத்தாய் பதிப்பகம் ஒரு சிறு முயற்சியை துவக்கி இருக்கு. நம்முடைய தமிழுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உலகத்தில் எந்த ஒரு மொழிக்கும் இல்லாத ஒரு விசேஷம், பல சிறப்புகள் தமிழுக்கு உண்டு. அதை இன்றைக்கு இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு, உதாரணத்துக்கு ஒரு ஆட்டோ டிரைவருக்கு புரியக்கூடிய வகையில் ஒரு படிப்பு வரணும். சாதாரணமாக தமிழ் சொன்னாவே புலவர்கள் படிக்கக்கூடிய தமிழ், யாருக்கு அதிகமாக ஆர்வம் இருக்கோ அவங்க படிக்கிறதுக்காக நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. சாதாரண மக்களுக்கு பெரிய பெரிய இலக்கியத்தை 2 பக்கத்து 3 பக்கத்துக்குள்ள அவங்களுக்கு புரியக்கூடிய வகையில் ஒரு படைப்பு வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கூட பசுத்தாய் பதிப்பகம் கடந்த 3 வருஷமாக இந்த படைப்பு தயாராகி இன்றைக்கு இந்த பாரதியார் அரங்கத்தில் பாரதி பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு வெளிவர இருக்கிறது.
சாலை முதல்ல வந்ததா, சாலை விதிகள் முதல்ல வந்ததான்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சாலை முதல்ல வந்தது, அப்புறம் தான் விதி வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரோடு போய் அதுக்கப்புறம் வாகனம் வந்து அதுக்கப்புறம் நடமாட்டமாகி அதுக்கப்புறம் போக்குவரத்து, அதுக்கப்புறம் சாலை விதி வந்தது. இதுதான் இயற்கை. தமிழில் இது வரைக்கும் கிடைச்சிருக்கிற ஆவணங்களில் நமக்கு மிக பழைய ஆவணம் கிடைச்சிருக்கிற விஷயம் அகத்தியம். அகத்தியம் என்ன சொல்லுது? தமிழ் மொழியோடைய இலக்கணத்தை சொல்லுது. அதாவது இன்றைக்கு காலம் சரியாக சொன்னா கூட குறைந்தபட்சம் 2500 3000 வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு படைப்பு அகத்தியம். இப்ப கிடைச்சதுல நம்பர் 1 அதான் முதல்ல. அந்த இலக்கியம் சொல்லுகின்ற விஷயம்னா தமிழ் மொழியோட 3 தமிழுடைய இலக்கணத்தை சொல்லுது அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னால தமிழ் எத்தனை ஆயிரம் வருஷம் பழமையா இருக்கணும். நம்ம பொதுவா சொல்றோம், கண் தோன்றா முன் தோன்றா காலத்து மூத்த குடி. திருக்குறள் 2000 வருஷத்துக்கு முன்னால, கம்பராமாயணம் 1000 வருஷத்துக்கு முன்னால பொதுவா சொல்றோம். ஆனா இப்படி தமிழ்ல இலக்கண நூலே நமக்கு கிடைச்சிருக்கிற முதல் நூல்னு சொன்னா அப்ப அதற்கு முன்னால எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால தமிழ் எந்த அளவுக்கு பெருமையோடு இருந்திருக்க முடியும்? ஆகவே அகத்தியத்துல தொடங்கி சமீபத்துல எல்லார் மக்கள் மனசுல வந்த உடையார் வரைக்கும் இருக்கிற புத்தகங்கள்ல குறிப்பா அதுலயும் ஒவ்வொரு நூற்றாண்டு வாரி கிமுல என்ன கிபில 1 2 3 4 ஒவ்வொரு நூற்றாண்டு வாரி அதுல வெவ்வேறு தமிழ்ல தமிழ் வெறும் பக்தி மட்டும் சொல்லலை, விவசாயத்தை பத்தி சொல்லிருக்கு, ஆன்மீகத்தை பத்தி சொல்லிருக்கு, உடம்பை பத்தி சொல்லிருக்குங்கிற விஷயத்த பல்வேறு விதமான சுகைகளை தேர்ந்தெடுத்து கடந்த 3 வருஷமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒரு 100க்கும் மேற்பட்ட தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் ஆர்வலர்கள் சேர்ந்து தொகுக்கின்ற வேலை தான் இன்றைக்கு ஒரு நூலகமே ஒரு புத்தகமாக வந்திருக்கு. நான் அகத்தியம்னு சொன்னேன், அது தமிழ் மொழியோட இலக்கணத்தை சொல்லுது. அதுக்கு பின்னால வந்த திருக்குறளும் சரி தொல்காப்பியம் சரி மனிதனுடைய இலக்கணத்தை சொல்லுது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. இது எல்லாமே கிபி 2000 வருஷத்துக்கு முன்னால. அதன் பிறகு பார்த்தோம்னா நமக்கு உடனே ஞாபகம் வருது கம்பராமாயணம் தான் ஞாபகம் வருது. ஆனா அதுக்கும் முன்னால பதார்த்த குண சிந்தாமணி. நம்ம குடிக்க தண்ணின்னு சொல்றோம். ஆனா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தண்ணி ஒன்றும் இல்லை, ஏரி தண்ணி, குளத்து தண்ணி, குட்டை தண்ணி, ஊத்து தண்ணி. ஒவ்வொரு தண்ணிக்கும் என்ன விசேஷம், எந்த தண்ணியை சாப்பிட்டா குடிச்சா என்ன ஆகும், இதை பற்றி 1500 வருஷத்துக்கு முற்பட்டே நம்ம தமிழ் இலக்கியத்துல புத்தகம் இருக்கு. எந்த காய்கறி சாப்பிட்டா என்ன குணம் வரும், என்ன தன்மை வரும், வாதமா பித்தமா கபமா, இந்த மாதிரி ஒவ்வொரு காய்கறியை பற்றியும் ஒவ்வொரு கீரையை பற்றியும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் 1607 வருஷத்துக்கு முன்னாலேயே தமிழில் வந்த புத்தகம் தான் பதார்த்த குண சிந்தாமணி.
கம்பராமாயணம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் சொல்ல போறதில்லை. ஆனா கம்பர் பல புத்தகம் எழுதியிருக்கார். ஒரு புத்தகம் ஏர் 70. விவசாயத்தை பத்தி, ஏரை பத்தி, கலப்பையை பத்தி, மாட்டுக்கடிக்கிற கொழு கம்பு பத்தி, ஒவ்வொரு விஷயத்தை பத்தி கம்பர் வந்து அற்புதமா பாட்டு எழுதியிருக்கார். 70 பாட்டு எழுதியிருக்கார் விவசாயத்தை பத்தி. ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் கம்பராமாயணம் தெரியும். அதன்படி விவசாயம் பண்ணா தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை பத்தி எழுதியிருக்காரு. அதே போல ஔவையார் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆத்திச்சூடி. ஆனா ஔவையார் அவர்கள் ஔவை குறள் எழுதியிருக்காங்க, திருக்குறள் போலயே. திருக்குறள்ல எப்படி அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் இருக்கோ அதே போலவே ஔவையாரானது 3 பாகமா பிரிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் உடல், மனம், அறிவு. 3 பகுதியா பிரிச்சு முதல் பகுதி உடம்பு பத்தி இருக்கிற விஷயம் ஔவை குறள்ல. அந்த ஔவை குறள்ல இருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்க சொன்னா, இன்னைக்கு இருக்கிற MBBS டாக்டர்கள்லாம் படிக்க வேண்டிய புத்தகம். நம்முடைய நரம்பெல்லாம் என்ன சொல்லுது, நாடி என்ன சொல்லுது, எல்லாத்த பத்தியும் ஔவையார் எழுதியிருக்காங்க பாட்டு. மனசுனா என்ன, மனசு எப்படி வச்சுக்கணும், அறிவுனா எங்க தேடணும், எப்படி தேடணும், யாரை வச்சு தேடணும். நேர்மாறாக, அதாவது அறம் செய்ய விரும்புன்னு சுலபமா சொல்லி சுருக்கமா சொல்லக்கூடிய விஷயம் பண்ணியிருக்காங்க. குறள் மூலமாக MBBSக்கு டெக்ஸ்ட் புக்கா வைக்கக்கூடிய விஷயமாக ஔவை குறள் இருக்கிறது. கைலை பாதி காளத்தி பாதி. இன்றைக்கு தேசிய ஒருமைப்பாடு இப்ப சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா பல நூறு வருஷத்துக்கு முன்னாலேயே 4 4 வரி 100 பாட்டு. முதல் 2 வரி கைலையில் இருக்கிற சிவனை பத்தி, அடுத்து இருக்கிற 2 வரி தெற்க இருக்கிற காலத்தினானை பத்தி, அப்படி வரிசையா பாட்டு. தேசிய ஒருமைப்பாடை பல நூறு வருஷத்துக்கு முன்னாலேயே தமிழ் இலக்கியத்தில் மிக அழகாக கொண்டு வந்திருக்காங்க. கைலை பாதி காளத்தி பாதி. சமீபத்தில் வந்த வாலி அவர்கள் ராமாயணத்தை இப்ப இருக்கிற மக்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப 2 வரி 3 வரி சொன்னாதான் பிடிக்கும். அந்த மாதிரி ராமாயணத்தை ஒரு புத்தகத்துல மிக அற்புதமாக சொல்லியிருக்காரு. நான் அகத்தியத்துல ஆரம்பிச்சேன், அதே அகத்தியத்தை முடிக்கிறேன். அகத்தியர் சொல்லிட்டு 2 வரி சொல்றார். அவன் உருவத்தில் குட்டை, அவனால் தமிழ் ஆனது நெட்டை. அவ்வளவுதான். அகத்தியரோட ஒட்டுமொத்த விஷயத்தை 2 வரியில சொல்லி முடிச்சிட்டாரு. அவன் உருவமோ குட்டை, அவனால் வளர்ந்த தமிழ் ஆனது நெட்டை. இப்ப இருக்கிற மக்களுக்கு ஏத்த மாதிரி தமிழ் இலக்கியம் கொடுத்திருக்கு. தொல்காப்பியம் இருக்கு, அகத்தியம் இருக்கு, வாலியோட புதுக்கவிதை இருக்கு, பொன்னியின் செல்வன் இருக்கு, உடையார் இருக்கு. சமீபத்தில் இருக்கிற விஷயம் இந்த மாதிரி ஒட்டுமொத்த தமிழ் இலக்கியத்துடைய சாராம்சமாக ஒரு சாம்பிள். குறிப்பாக அந்த புத்தகத்துல அந்த புத்தகத்துடைய புலமையை காமிக்காம அதில் இருக்கிற ஒரு பாட்டு ரெண்டு பாட்டை மட்டும் எடுத்துட்டு தேர்ந்தெடுத்து அதை பற்றி சொல்லி அந்த புத்தகத்தை பற்றி ஒரு சாதாரண மக்களுக்கு படிக்கக்கூடிய ஆர்வத்தை ஏற்படுத்தணும். இதுதான் பசுத்தாய் பதிப்பகத்துடைய நோக்கம். அந்த வகையில் இந்த புத்தகத்துக்காக வேலை செய்த அத்தனை பேருக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னோட பணிவான வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத திருநாடே.